நம்ம இந்த வீடியோ பதிவில் TNPSC, TNTET, TNSURB போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு கொஸ்டின் ஆன்சர் பார்க்கவும். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஒன்லி 10 கொஷின்ஸ் பார்த்துடலாம். கொஷின் நம்பர் 1, மகிழா சமக்யா எனும் திட்டம் எதில் அதிக முக்கிய கவனம் செலுத்துகிறது? இது வந்து பெண்களுக்கான அதிகாரம் செலுத்த தான் முக்கிய கவனம் செலுத்தியது. சரிங்களா? அடுத்த கொஷின், பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1992. அடுத்தது சாரதா சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1930. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், தேவதாசி ஒழிப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1947. அடுத்த கொஷின், இந்திய அரசியலமைப்பு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கும் பிரிவு. இந்திய அரசியலமைப்பில் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கக்கூடிய பிரிவு எதுனா பிரிவு 14. அடுத்த கொஸ்டின், பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1992. ரிப்பீட் கொஸ்டின் வந்துச்சு. பிரம்ம சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. பிரம்ம சமாஜம் எப்போ தோற்றுவிக்கப்பட்டாங்கன்னா 1828. அடுத்த கொஸ்டின், பிரார்த்தனா சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எப்படின்னா 1867. அடுத்த கொஸ்டின், ஆரிய சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எப்படின்னா 1875. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேகவர்தினி என்ற பத்திரிகையை வந்து வெளியிட்டவர் யாருன்னா கந்தகூரி வீரேசலிங்கம். சரிங்களா? கந்துகூரி வீரேசலிங்கம். இந்த பேரே வித்தியாசமாக இருக்குது, இதை வந்து ஞாபகம் வச்சுங்க. வேகவர்தினி என்ற பத்திரிகையை வெளியிட்டவர் கந்துகூரி வீரேசலிங்கம். ஆரிய சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1875. பிரார்த்தனை சமாஜம் பாருங்கள் 67, ஆரிய சமாஜம் 75, பிரம்ம சமாஜம் 1828. ஃபஸ்ட்டு பிரம்ம சமாஜம், அப்புறம் 1867 பிரார்த்தனா சமாஜம், அடுத்து ஆரிய சமாஜம். சரிங்களா? பெண்கள் ஆணையம் வந்து 1992இல். சரிங்களா? நன்றி.